சந்தோஷ் சிவம் அவங்களுடைய கேள்வி, congress ஆம் ஆத்மி கூட்டணியாக தேர்தலை சந்தித்திருந்தால் பாஜக தோல்வியடைந்திருக்கும் என்று சில ஆங்கில மற்றும் தமிழ் ஊடக நெறிகட்டு நபர்கள் சொல்கின்றனர். உங்கள் பார்வை?
அதாவது ஒரு எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொஞ்சம் மோசமான பழமொழி தான். அடுத்தவன் வீட்டில் வெச விளக்கெரிஞ்சால் குசு போட்டு அணைப்பானாம்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நெறியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார், இதில் கவனித்து பார்க்கணும். மொத்தம் எழுபது சீட்டில் ஒரு சீட்லேயோ என்னவோ தான் congress ரெண்டாவது இடத்துலையே வந்திருக்கு. இதுதான் congress உக்குள்ள நிலைமை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த டெல்லி தேர்தலை பொறுத்தளவில் பிஜேபி கூட்டணியாக பார்க்கணும். இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, பிஜேபிக்கு ஆம் ஆத்மிக்கு ரெண்டரை பர்சன்ட் தான் வாக்கு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டரை பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட்னு சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் பிஜேபியோடு சேர்ந்து வேறு ஜனதாதள் யுனைடெட் போட்டிகிட்டு இருக்கிறது, அவங்களோடதையும் சேர்ந்தன்னா கிட்டத்தட்ட மூன்றரை பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வித்தியாசம். ரெண்டாவது, congress உக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் கண்டிப்பாக அவன் ஆம் ஆத்மிக்கு அவன் ஓட்டு ஷிஃப்ட் ஆகாது. அவன் ஓட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆனாலும் அது பெருவாரியாக அது பாஜகவுக்கு தான் ஷிஃப்ட் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், துலுக்க டாமினேட்டட் சீட்ஸ் ஓக்லா, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா, அதாவது சொல்ல போயாச்சுன்னா டெல்லி, சென்ட்ரல் டெல்லி, அதுக்கு அடுத்தது சவுத்து டெல்லி, அதுனா south east and north east Delhi, இந்த இடங்களில் தான் ஆம் ஆத்மியே பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கு. இந்த இடத்துல மட்டும் ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்குன்னா துலுக்க ஓட்டு கன்சாலிடேட்டாக இந்த இடத்துல ஆம் ஆத்மிக்கு விழாமல் அவங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இன்னும் ஓக்கலால் சொல்ல போயாச்சு அப்படின்னா ரெண்டாவது இடத்தில் வந்திருக்கிறது அசவுதீன் ஓவைசியின் கட்சி, முதல் இடத்தில் ஜெயித்திருக்கிறது ஆம் ஆத்மி. அப்போ இதிலிருந்து ஓட்டிங் பேட்டர்னை புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு துலுக்க ஓட்டையும் congress பெருசாக அங்கிருந்து எடுக்கலை அப்படிங்கக்கூடியதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி அடுத்தவன் ஜெயிச்சான்னு அதை ஏற்றுக்க முடியாமல் அந்த குசு போட்டு அணைக்கிற இது என்ன அனாலிசிஸ் இவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போயாச்சு அப்படின்னா இந்த எலெக்ஷன் congress இது ஒரு பெரிய, ஏன் இவங்களுக்கு அந்த ஓட்டு போயிருக்காது அப்படின்னா, congress வந்து அதிதீவிரமாக பண்ணிய செய்த பிரச்சாரம் என்பது துலுக்க ஏரியாவையும் கூட ஹிந்துக்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் நடந்திருக்கிறதுங்கக்கூடியது அந்த போலிங் பேட்டர்னை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. அப்போது congress இன்னைக்கு வந்து அப்படி ஆம் ஆத்மி கூட போயிருந்தாச்சு அப்படின்னா congress உக்கு போயிருக்கக்கூடிய பல ஹிந்து ஓட்டுக்கள் பிஜேபிக்கு வந்திருக்கும், பிஜேபியோட பர்சன்டேஜ் தான் கூடியிருக்கும். முதல்ல இதை ஏற்றுக்கொள்வதற்கு முதல்ல அவங்களுக்கு வந்து மன தைரியம் இருக்காது. ஏன்னா தோத்துருச்சு தோத்துருச்சு ஆம் ஆத்மி தோத்துருச்சு, இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்க முடியாதுல்ல. அதுதான் இங்கே பிரச்சனை. அடுத்தது இவங்களோட பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அவுட்டர் டெல்லி.
அவுட்டர் டெல்லியில் மொத்தம் வந்து பன்னெண்டு சீட்டுக்கிட்ட வரும். அதுக்கு இன்னும் சொல்ல போனால் நான் சொல்கிற இந்த பன்னெண்டு அவுட்டர் டெல்லியில் நிறைய சீட்டு வரும். இந்த பன்னெண்டு சீட்டுங்கக்கூடியது ஆ ஜாட் சமுதாயம் டாமினேட் பண்ணக்கூடிய சீட்டு. இந்த பன்னெண்டு சீட்டில் பிஜேபிக்கு கிடச்சிருக்கிறது பதினோரு சீட்டு. ஒரே ஒரு சீட்டு தான் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு போயிருக்கு. ஸோ இந்த ஒட்டுமொத்த விவசாய பிரச்சனையும் இந்த ஜாதியை வைத்து ஜாதி பிரச்சனையாக இவர்கள் மாற்றித்தான் அரசியல் செய்தார்கள். இன்றைக்கி அந்த கம்யூனிட்டிக்குள்ள ஏரியாவில் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ இந்த அனாலிசிஸில் இதை நம்ம இப்போ சொல்லியாச்சுன்னா நமக்கு பிரச்சனையாகுமே, நம்ம சொல்லக்கூடியது தப்புன்னு ஆகுமே. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து இந்த டாப் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு ஹெவி வெயிட்ஸ் அப்படிம்பாங்க. இந்த ஹெவி வெயிட்ஸில் ஒரு பத்து ஹெவி வெயிட்ஸ்க்குள்ள இதில் பார்த்தாச்சுன்னா ஜெயிச்ச ஏழு heavy weights from Aam Aadmi Party ஆயிரம் ஓட்டுக்கு கீழே ஜெயிச்சிருக்காங்க. பிஜேபியில் மூணு சி ஆட்கள் தான் அந்த ஹெவி வெயிட்டில் ஆயிரத்துக்குள்ளே ஜெயித்த கேண்டிடேட். ஸோ இது காங்கிரஸுக்குள்ள உறவுனால அப்படின்னு சொன்னால் இந்த கணக்கை வச்சு பார்த்தாச்சுன்னா நான் முதல்ல சொன்ன இந்த இதில் துலுக்க ஓட்டு ஆல்ரெடி அந்த பக்கம் போயிடுச்சு. அப்போ பிரிஞ்சிருக்கக்கூடியது ஹிந்து ஓட்டு. கல்காஜியில் வந்து ஆதிஷி கண்டிப்பாக தோற்று போயிருப்பார் congress கேண்டிடேட் போடாமல் இருந்திருந்தால். ஏன்னா ஹிந்து போலரைசேஷன் ஆட்டோமேட்டிக்காக நடந்திருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சீட் பை சீட்டை என்னால் டெல்லியை பொறுத்தளவில் ஒன்று எந்தெந்த சீட்டு எவ்வளோ எவ்வளோ ஓட்டுங்கக்கூடியதை நம்மளால் இன்றைக்கி தெளிவாக சொல்ல முடியும். ஸோ அதை பார்த்தாச்சுன்னா காங்கிரஸ்னால பிஜேபி ஜெயிச்சது அப்படின்னு சொல்லக்கூடியது நான் சொன்ன பழமொழிக்கு சமமாகும். அதாவது சந்தோஷப்பட்டுக்கலாம். கனவுல நான் நேற்றுக்கு பார்த்தேன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இப்படி நடந்தது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறதுக்கு வேணால் இது ஆகுமே தவிர, இந்த தேர்தல் என்பது ஒரு தெளிவான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, congress கட்சியோ திமுக, ஆம் ஆத்மி, கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதை தொட்டு இருக்கக்கூடிய area, that is Haryana bordering Delhi, இங்கே துலுக்கம் ஏரியாவில் வந்து ஒட்டுமொத்த துலுக்கனும் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டான். டெல்லிக்குள்ளே வரும்போது ஒட்டுமொத்த துலுக்கனும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஓட்டு போட்டிருக்கான். அப்போ துலுக்கன் கட்சியை பார்த்து ஓட்டு போடுவதில்லை, துலுக்கம் ஒரே ஒரு விஷயத்துக்கு ஓட்டு போடுறான். ஹிந்துக்களுக்கு எதிரியாக எவன் எங்கே பலமாக இருக்கிறானோ அவனுக்கு ஓட்டு போடணும்னு தான் துலுக்கம் ஓட்டு போட்டிருக்கான். இது ரெண்டும் பார்க்க வேண்டியது. என்ன ஆம் ஆத்மி பார்ட்டியோட விக்ட்ரி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, கிழக்கு பக்கம், அதாவது டெல்லியிலேருந்து சென்ட்ரல் டெல்லியில் நடுவில் நம்ம ஒரு நூல் பிடிச்சோம்னா அங்கேருந்து கிழக்கு பக்கம்தான், சென்ட்ரல் டெல்லியிலேருந்து கிழக்கு பக்கம்தான் ஆம் ஆத்மி பெரியதாக ஜெயித்திருக்கிறது. அதுதான் துலுக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெல்ட்டு. ஸோ இதில் வந்து ஆமாம், congress உக்கும் பிஜேபிக்கும் இந்த குறைவான டிஃபரன்ஸ் இருக்கக்கூடியதில் வந்து ஹிந்து கன்சல்டேஷன் ஒன்று வந்திருக்கணும்னா congress போட்டியிடாமல் இருந்திருந்தால் வந்திருக்கும். ஸோ அதனால இவங்களுக்குள்ள ஏன் கால்குலேஷன் ஏன் சரி, அவர்களுக்குள்ளது ஏன் தவறுங்கிறதுக்காக வேண்டியதான் இந்த ஓட்டை நான் இந்த மாதிரி பிரித்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்கள மாதிரி நானும் சும்மா அடித்து விட்டுறக்கூடாது இல்லை, நானும் அடித்து விட்டு பாபு ஆயிடக்கூடாது என்பதற்காக தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் முஸ்லீம் போலரைசேஷனை கொண்டு வந்துட்டீங்க. ஸோ இதில் வந்து சின்ன சின்ன மார்ஜினில் பிஜேபி தோற்றுருக்கு. ஸோ அப்போ உள்ள இந்த ஹிந்து கன்சல்டேஷனுக்கு எடுத்தது யார் அப்படிங்கக்கூடியதை தான் நம்ம பார்க்கணும். அதனால் அந்த மாதிரி எந்த ஒரு சீட்லேயும் congress வந்து பெரிய அளவில் வாக்கு வாங்கவில்லை என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆயிரம் ஓட்டுக்கு கீழே வாங்கின சீட்டுகள் பல, அது மேக்சிமம் வந்து இந்த கிழக்கு பக்கத்தில் வந்திருக்குங்கக்கூடியதும் உண்மை. அதனால் இந்த மாதிரியான கருத்து, இந்த மூன்றரை பர்சன்ட்டு, இந்த மூன்றரை பர்சன்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் congress இன்றைக்கி வாங்கியிருக்கிறது ஆறு பர்சன்ட்டுக்கு கீழே. ஸோ ஆறு பர்சன்ட்டுக்கு கீழே அப்படின்னு சொன்னான்னா இந்த பாக்கி இருக்கிறது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னான்னா ரெண்டு பர்சன்ட்டு. இந்த ரெண்டு பர்சன்ட்டுங்கக்கூடிய ஓட்டு எக்காரணம் கொண்டு ஆம் ஆத்மிக்கு போகாது. ஏன்னா ஆம் ஆத்மியின் பரம வைரி இது. ஒட்டு மொத்தமாக congress கட்சியால் அவங்களாலுக்குள்ள ஓட்டை ஷிஃப்ட் பண்ண முடியுமா? பார்ட்டி ஓட்டு வேணால் நீங்கள் சொல்லி வேணால் மாற்றி போடுவான், காமன் மேன் எப்படி ஓட்டு போடுவான்? ஸோ அதனால் இந்த கால்குலேஷனுங்கக்கூடியதே முதல்ல ஒரு தவறான கால்குலேஷன். அதனால் இது வேணால் இந்த மாதிரி பலருக்கு இந்த சுய இன்பத்தில் சந்தோஷம் உண்டு, பட்டுக்கிட்டு போகிறாங்க போட்டு.
அதுக்கு அடுத்ததாக நமது பூமியே நமது வீடு அவங்களுடைய கேள்வி, டெல்லியில் பிஜேபி இந்த அளவுக்கு வெற்றி பெற மிக முக்கியமான காரணங்கள் என்னென்ன?
ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, யார் வந்து நான் ஊழலை நான் தான் ஒழிக்க, ஊழலுக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்தது, அவனே இன்னைக்கு ஊழல் பண்ணுறான் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு பர்செப்ஷன் செட்டிங், அது ஒரு முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு எப்பவுமே உள்ள இந்த தவறு வந்து இன்னைக்கு இன்னைக்கு பிஜேபி ஜெயிச்சிருக்கானால நான் இன்னைக்கு பிஜேபி பக்கம் நான் அதிகம் இன்னைக்கு போக விரும்பலை. இருந்தாலும் நான் சொல்கிறேன், சில விஷயங்கள் மட்டும் தொட்டு போடாமல் போகிறது தப்புங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆம் ஆத்மி பார்ட்டியோட வளர்ச்சிக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆம் ஆத்மி பார்ட்டியோட பலம் அவங்களுக்குள்ள வாலண்டியர்ஸுக்குள்ள ஸ்ட்ரென்த்து. இதுக்கு முன்னாடி உள்ள எலெக்ஷன்லலாம் பார்த்தாச்சுன்னா அவங்களோட பூத் மேனேஜ்மெண்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். வாலண்டியர்ஸாக வந்து அவங்க வந்து வீடு வீடாக போய் ஓட்டு வாங்குறது, பூத்தை மேனேஜ் பண்ணுறது, அந்த வாட்டர் ஓட்டர் லிஸ்ட்டை பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க ஆம் ஆத்மிக்காரங்க. இந்த முறை ஆட்சி வந்த உடனே காசு படோடாபம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்த உடனே இந்த அடிப்படையில் உணர்வுபூர்வமாக வேலை செய்தவர்களுக்கும் கட்சிக்கும் இடையில ஒரு இடைவெளி என்பது வந்தது.
இது இந்த எலெக்ஷனில் இவங்களுக்கு எதிராக, நான் எதுக்கு இதை நான் கோடிட்டு காட்டுறேன்னா, இந்த தவறு நாளைக்கு பாஜகவுக்கும் வரும், அது வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை பிஜேபி ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை பிஜேபியோடு ஒப்பிட விரும்புகிறேன். இன்னும் பிஜேபிக்கு உள்ள வெற்றிக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது இந்த ஹிந்துத்துவ உணர்வுள்ளவர்களுக்குள்ள இந்த அடிப்படை வேலை. இந்த தேர்தலும் மகாராஷ்டிரா தேர்தலும் ஹிந்து அமைப்பினர் அந்த மாதிரியான ஒரு வேலையை செய்தார்கள். இந்த பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது பாஜகவுக்கும் ஹிந்து அமைப்பினரும் இதை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்கு ஆம் ஆத்மி பார்ட்டியின் தோல்வியை இவர்கள் ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அரசை மாதிரி நாங்கள் எல்லாம் செய்து விட்டோம் எல்லாம் செய்து விட்டோம் அப்படின்னு சொன்னது. ஆனால் கடைசியில் ஏன்டா செய்யலைன்னா மத்திய அரசு எங்களுக்கு உதவி செய்யவில்லை, எதை செய்தாலும் அவன் செய்யலை, எதை செய்தாலும் மேலே உள்ளவன் பார்த்துக்கல மேலே உள்ளவன் பார்த்துக்கல சொன்னது. சரி, அப்போ எல்லாமே மேலே உள்ளவன் தான் பார்த்துக்கணும்னா நீ எதுக்குடா எனக்கு நானும் மேலே உள்ளவன்ட்டே போகிறேன் அப்படின்ட்டு அந்த சீனில் டயலாக் எழுத வேண்டிய ஒரு தேவை வந்துடுறது. ஸோ இன்றைக்கி நடந்தது என்ன அப்படின்னு சொன்னால், எக்ஸசிவாக அது எல்லாமே நான் மத்திய அரசில் கோரிக்கை வச்சிருக்கேன், மத்திய நீ எல்லாமே கோரிக்கை மத்திய அரசில் வைக்கும்போது நீ எதுக்கு இங்கே ஆட்சி செய்து? ஸோ இந்த ஒரு கோபம் என்பது மக்கள் மத்தியில் வந்தது. இது வந்து ஒரு மூணாவது ஃபேக்டர் ஆம் ஆத்மிக்கு எதிராக போனது. நாலாவது எக்ஸசிவாக தேச விரோதமும் துலுக்க ஆதரவும். இது வந்து சாதாரண இந்துக்கள் மனதில் ஒரு பெரிய ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தியது. இதுக்கு மேலே ரெண்டாவது, சாதாரண பெண்கள் பொதுவாக ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு என் பிளாக்காக ஓட்டு போட்டது. எப்படி தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து சாராய கடைக்கு எதிராக இப்போ பெண்கள் வராங்க, ஆனால் கடைசியாக நம்ம விலைக்கு போயிடுறோங்கிறது ஒரு வருத்தமான விஷயம் தமிழ்நாட்டில். ஆனால் அந்த விஷயம் டெல்லியில் நடக்கலை. அங்கே உள்ள அந்த சாராய கடை திறப்புங்கக்கூடியது ஒரு பெரும் முகச்சொலிப்பை ஏற்படுத்தியது. நான் இதெல்லாம் ஏன் தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த விஷயத்தை ஆம் ஆத்மி பண்ணக்கூடிய எல்லா தப்பையும் இன்றைக்கி திமுகவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது அங்கே உள்ள பாஜகவும் இந்து அமைப்புகளும் எப்படி லாபகமாக பயன்படுத்தினார்களோ அதே மாதிரி நம்ம ஊர்க்காரங்களும் பயன்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இன்னும் ரொம்ப விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது அந்த சாராயத்தில் வந்த ஒரு இது. அடுத்தது நீங்கள் என்ன ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், எக்ஸசிவாக எப்போ பார்த்தாலும் எதை எடுத்தாலும் வந்து மத்திய அரசு திட்டுறதே அது மட்டுமே தொழில். நீ ஏன்டா இந்த வேலையை செய்யலை, அதுக்கு மத்திய அரசை குத்தம் சொல்கிறது. ஏற்கனவே ஸ்ரீ டிவியில் கூட ஒரு அழகான ஒரு வீடியோ கூட இதுக்கு போட்டிருந்தாங்க. இவங்க மேலே உள்ள தப்பை சொன்னான்னா அங்கே நீட்டு கொண்டு வரவில்லை, இது அங்கே கொண்டு, இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறது. அப்போ மக்கள் பார்த்தாங்க, ஏன்னா எதை எடுத்தாலும் நீ அவனை குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு ஆள்றதுக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படின்னு. அடுத்தது வந்து பொது வெளியில் பொய் சொல்கிறது. அது இப்போது இடதுசாரி நீங்களே ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டவர் சொன்னார், இந்த மாதிரி இந்த வித்தியாசம் குறைவாக congress உம் இதுவும் சேர்ந்திருந்தால் அங்கே வெற்றி பெற்றிருக்கும்னு. இதே மாதிரி இந்த மீடியாவை செட்டப் பண்ணி சும்மா என்னத்தையாவது ஒன்றை பொய்ய சொல்லிகிட்டே இருக்கக்கூடியது. அங்கே எனக்கு அவர் அதை சரியில்லை, இதை ஏன்டா ரயில் ஓடலை, மெட்ரோ ரயில் ஏன் ஓடல, மத்திய அரசு பணம் கொடுக்கல, கொடுத்த பணம் என்ன ஆச்சுடா, நீ லோன் ஏன்டா எடுக்கலைன்னு கேட்டாச்சுன்னா அப்புறம் தான் வடமாநில தொழிலாளர் ஊருக்கு போனால் வேலைக்கு வரல, நம்ம ஊரில் பொய் சொல்கிற மாதிரி அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மக்கள் பார்த்தாங்க, இது என்னடா இவன் எதுவும் செய்ய மாட்டேங்கிறான், பொய்யை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால அதுவும் வந்து மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியது. ஆனால் இவ்வளவு தூரம் வெறுப்பு இது இருந்தால் கூட ஓட்டு விழுது. இப்போ தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குற மாதிரி அங்கேயும் ஓட்டு வாங்குவதற்கான முயற்சி இருக்கவும் செய்தது. நம்ம ஊரில் எப்படி ஓட்டு வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி அங்கேயும் நடந்தது, அங்கேயும் ஜாதிவாரி அரசியல் நடந்தது, அங்கேயும் எல்லா டைப் ஆஃப் அரசியலும் பண்ணாங்க. ஆனால் கடைசியாக மத்திய அரசு வந்து ஒரு வேலை பண்ணிச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷனுங்கக்கூடியதை பன்னெண்டு லட்சம் ரூபா உயர்த்தியது. நீங்கள் அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சென்ட்ரல் டெல்லியில் சில சீட்ஸில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு, அதிலெல்லாம் மார்ஜின் ரொம்ப குறைவாக இருந்தது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்கக்கூடிய இடம். ஸோ அந்த ஓட்டுங்கக்கூடியது பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆனதுங்கக்கூடியது ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு லேயர் அது. ஸோ பி டெல்லியை பொறுத்தளவில் டெல்லி, அதுவும் வெஸ்ட் டெல்லி பக்கத்தில் அதெல்லாம் வந்து இந்த டாமினன்ட் சவுத் டெல்லி, அதாவது இந்த பக்கம், அதாவது சவுத் வெஸ்ட்டு, இங்கெல்லாம் பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அதிகம். ஸோ இவங்க என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயும் வந்து திட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பிஜேபி வந்து இந்த இன்கம் டேக்ஸ் சீலிங் இதை பண்ணினதுங்கக்கூடியது ஒரு மாதிரி பல சர்க்காரி பாபுக்களுக்கு கொஞ்சம் லாபமான ஒரு விஷயமாக அது மாறியது. So that becomes a clinching factor. இந்த budget is a clinching factor. So இந்த மாதிரி பல ஃபேக்டர் தான் பிஜேபி வெற்றிக்கு காரணமானது என்பதை விட ஆம் ஆத்மி தோல்விக்கு காரணமானது. ஏன்னா இது எல்லா தப்பையும் பண்ணதுனால கடைசியாக அந்த பட்ஜெட்டுங்கக்கூடியது இந்த லாஸ்ட் ஸ்ட்ரா இந்த காம கேமல்ஸ் பேக் மாதிரி இது வந்து அந்த வெற்றிக்கு வந்து ஒரு முத்தாய்ப்பாக அமைந்தது. ஸோ இந்த எல்லா தப்புக்களையும் இன்று தமிழக அரசும் பண்ணி வருகிறது. பாஜக பயன்படுத்துமா என்பது தெரியவில்லை.
அதற்கடுத்ததாக சந்தோஷ் சிவம் அவங்களுடைய கேள்வி, Arvind Kejriwal தற்போது சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படாததால் அவர் குஜராத் மாநிலம் மீது கவனம் செலுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் அல்லது டிசம்பரில் நடக்கும் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்று இந்தியா டுடே செய்தி நிறுவனத்தை சேர்ந்த சிலர் தொலைக்காட்சி நேரலையில் கோரிக்கை வைத்துள்ளனர். உங்கள் பார்வை?
நல்லது, அவர் அப்படியே குஜராத் பக்கம் போயாச்சுன்னா பஞ்சாப் பக்கத்தில் இருக்கிற ஆட்சி கவுந்துருங்கக்கூடிய பயம் அவருக்கு இருக்காதா? ரெண்டாவது, இங்கே இவ்வளவு நாள் இப்போ டெல்லியில் வச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ பஞ்சாப்லேயும் சம்பாத்தியம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த பஞ்சாப் சம்பாத்தியத்தை இவர் யாருக்கு அப்புறம் அவுட் சோர்ஸ் பண்ணுவார்? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவருக்கு இருக்குது. அதனால அடுத்தது இப்போ எக்கச்சக்க கேஸுகள் வேறு அவர் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் அவர் வந்து அடுத்த கோர்ட்டுக்கு எப்போ ஏறணும் அப்படிங்கக்கூடியதை பார்க்கணும். ஸோ அதனால் இப்போ அவர் அந்த மாதிரியான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடுறார் அப்படின்னு வந்து, அதான் நான் திருப்பி சொன்ன மாதிரி அசல் வீட்டில் விளக்கறிஞ்சால் குசு விட்டு அனுப்பானா அப்படிங்கக்கூடிய மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி கேஜ்ரிவாலுக்கு ஒட்டுமொத்த சமாதி கட்டுவதற்கு என்னெல்லாம் வழின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ கேஜ்ரிவாலுங்கக்கூடிய பிராண்டை இப்போ மெயின்டைன் பண்ணி ஆகணும் தோத்ததுக்கப்புறம் கூட. இப்போ இதனால ஆம் ஆத்மி கட்சி எங்கேயும் உடஞ்சி போய் அது இன்னும் சின்ன பின்னமாய் கேஜ்ரிவால் காணாமல் போயிட்டா என்ன பண்ணுறது? ஒரு அர்பன் நக்சலை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம ப்ரமோட் பண்ணியிருக்கோம், இப்போ அந்த இமேஜ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால எப்படி ஒரு இத்து போன ராஜீவ்காந்திக்கு இன்னும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி இனிமேல் எக்ஸ்ட்ராவாக இப்போ இவருக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வேலையை செய்கிறார்கள்.
நம்ம இன்னைக்கு டெ இந்த டெல்லி தேர்தல் சம்பந்தமா வந்த கேள்விகளை முதல்ல முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ அதுக்கு அடுத்ததாக ஆதி பிரைட் அவங்களுடைய கேள்வி, Atishi victory, what is the message, Congress wash out why?
நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயந்தான், congress வந்து பெரிய அளவில் வந்து அங்கே செல்ஃப் எடுக்காது அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் ஓக்லா இது வந்து துலுக்கனுக்குள்ள டாமினன்ட் சீட்டு. இந்த சீட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்திருக்கிறது ஆம் ஆத்மி பார்ட்டி, இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறது ஒவேசியோட கட்சி. அப்படின்னு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, எந்த துலுக்கனும் வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட தயாரில்லை. கான்டெஸ்ட்டு கூட எங்கே வச்சுருக்காங்கன்னா உறுதியாக எங்கே துலுக்கன் ஜெயிப்பானோ அந்த இடத்துல மட்டும்தான் ரெண்டு துலுக்கனுக்கு இடையில கான்டெஸ்ட் இருந்ததே தவிர வேறு இடத்துல Congress was never considered by them. அதனால் இந்த எலெக்ஷனில் வந்து congress நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் செய்யவில்லை. அடுத்தது காங்கிரஸை பொறுத்தளவில் congress கொஞ்சம் ஹிந்துக்கள் ஓட்டு தான் கொஞ்சம் காங்கிரஸுக்கு போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆம் ஆத்மியிலிருந்து வெளியில் போன ஓட்டில் பெருவாரியான ஓட்டுக்கள், பெருவாரியான ஹிந்து ஓட்டுக்கள் பிஜேபி பக்கம் போய் கொஞ்சம் ஓட்டு தான் congress பக்கம் போயிருக்கு அப்படிங்கக்கூடியதும் இந்த தேர்தலில் பார்க்குறோம். அதனால காங்கிரஸை பொறுத்தளவில் பிஜே ஆம் ஆத்மி பேரில் இருக்கக்கூடிய கோபத்தில் லோக்கலில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் இந்த விட கொஞ்சம் நன்றாக வேலை செய்தார்கள். நம்ம இல்லைன்னு மறுக்கிறதுக்குள்ள அந்த வேலைக்கான கூலி கொஞ்சம் காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அது எப்படி அந்த வேலை அந்த கட்சி அந்த இந்த தேர்தலில் அந்த மாநிலத்தில் இருந்தது அப்படின்னா, நமக்கு பாமக தமிழகத்தில் தவிர்த்து போட்டியிட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காங்கிரஸும் போட்டியிட்டது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த செய்தியில் பார்க்க வேண்டியது. அதனால் இதில் வந்து ஒரு காங்கிரஸுக்கு இதில் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்விங் என்பது கிடைக்கும் என்று நான் ஆரம்பத்திலே அதை நான் எதிர்பார்க்கல. அதனால் இப்பவும் அதனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் congress பலவீனமாவதற்கான வாய்ப்புகள் கூடுதல் டெல்லியை பொறுத்தளவில்.
congress உக்கு புத்திசாலித்தனம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்களை இல்லைன்னா சில லோக்கல் லீடர்ஸை congress ஆல் இழுக்க முடியுமா? அப்படி இழுத்தா அவர்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி congress உக்கு இருக்கா அப்படிங்கக்கூடியது சந்தேகத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. அதனால் congress உக்கு இந்த எலெக்ஷன்லேருந்து Congress is not going to gain anything. congress உக்குள்ள maximum வேலைக்கு என்ன கூலியோ அதை congress பெற்று விட்டது. இதுக்கு மேலே congress உக்கு அதில் வந்து எதுவும் இல்லை. இன்றைக்கி இது தவிர உமர் அப்துல்லா வேற சொல்லியிருக்கார், நம்ம பிரிஞ்சாச்சுன்னா என்ன ஆகுங்கக்கூடியது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு ரெண்டு பேருக்கு அவர் காமன் மெசேஜ் கொடுத்துருக்கார். ஸோ சேர்ந்தாச்சுன்னா என்ன ஆகுங்கக்கூடியது அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. என்ன அப்படின்னா ஒரு வைடர் ஹிந்து கன்சால்டேஷன் நடக்கும். எப்படி மகாராஷ்டிராவில் நடந்ததோ எப்படி உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததோ அதுதான் நடக்கும். இதுதான் இந்த எலெக்ஷன் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சட்டில் மெசேஜாக நான் பார்க்கிறேன்.
அதுக்கடுத்தது சரவணன் அவங்களுடைய கேள்வி, இன்றைய பாஜக வெற்றி மூலம் தில்லி இனி எப்படி இருக்கும்?
இந்த கவலை எனக்கும் தான் இருக்குது. பிஜேபியால் வந்து இப்போ ஏற்கனவே எக்கச்சக்க இன்ஃபைட்டிங் பிஜேபிக்குள்ளே இருக்குது. இந்த எலெக்ஷனுக்காக இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கிறது. இதே விஷயம் தொடருமா அப்படிங்கக்கூடியது கேள்விக்குறி. ஒரு அந்த குரூப்பிசத்தை சரி பண்ணி ஒரு பெட்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் பிஜேபி கொடுக்குமேயானால் டெல்லியில் வந்து ஆம் ஆத்மிங்கக்கூடிய கட்சி மொத்தமாக இல்லாமல் போயிடும். இன்னும் சொல்லப்போனால் பல கவுன்சிலர்கள் பிஜேபி பக்கம் வந்து சேர்வார்கள், இந்த கட்சி இல்லாமல் ஆகும். அது பிஜேபிக்குள்ள ஆட்சி செய்யக்கூடிய நபர்களையும் அவர்களுக்குள்ள நேர்மையும் பொறுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் அந்த மாநிலத்தில் செய்ய விடாமல் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் ஆம் ஆத்மி ஒரு எதிர்கட்சியாக இருந்து செய்யும். இந்த வேலையை தான் ஆம் ஆத்மி செய்ய போகிறாங்க. இதை வந்து எப்படி பிஜேபி எதிர்கொள்ளப் போகிறது, அப்படி அந்த அவங்க சிஎம்மும் அவங்களுக்குள்ள வேறு மினிஸ்டர்ஸும் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த கண்ணோட்டத்தில் பிஜேபி முதல்ல அந்த மாநிலத்தில் செயல்படுவதற்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் கிளீன் லீடர் பிஜேபி முன்னிறுத்துவார்களா ஒன்று. ரெண்டாவது, பிஜேபியை பொறுத்தளவில் ஒரு பத்து ஆண்டுகள் பிஜேபி ஒரு பெரிய தவறு செய்திருக்கிறது. என்ன அப்படின்னா, மக்களோட அன்றாட பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய கிராஸ் ரூட் வேலை, இதில் பிஜேபி கொஞ்சம் சுணக்கம் காட்டி இருந்தது கடந்த பத்தாண்டுகளில். இனிமே இதை பிஜேபி சரி செய்தால் பிஜேபியோட கேடர்ஸ் முன்னாடி மாதிரி எல்லா இடங்கள்லையும் எல்லா பஸ்திலையும் அந்த வேலைகளை அவங்க விரிவுபடுத்தி பிஜேபிக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பழைய இமேஜை முன்னாடி மதன்லால் கோரானாலாம் இருக்கும்போது வெரி காமன் மேன் பார்ட்டியாக சாஹிப் சிங் வர்மா இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அவர்கள் மாதிரி மக்களோடு மக்களாக இணைந்த ஒரு கட்சியாக பிஜேபி மறுபடி மாறுமேயானால் பிஜேபியின் அரசு ஏன்னா மத்திய அரசுக்குள்ள உதவியும் எல்ஜிக்குள்ள அதாவது லெப்டினன்ட் கவர்னருக்குள்ள உதவியும் இருக்கும். அது வந்து உண்மைக்குமே பிஜேபியை வந்து இதோடு எதிரொலிங்கக்கூடியது நீங்கள் அடுத்தது பக்கத்தில் இருக்கிற ஹரியானா, பஞ்சாபில் கூட இருக்கும். ஏன்னா பஞ்சாபில் வந்து இதுக்குள்ள ரிப்பர்கஷன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை பிஜேபி புரிந்து கொண்டு செயல்பட்டால் நன்றாக இருக்கும்.